ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு பிடித்த வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரியே வரப்போகிறது. உன் கஷ்டங்கள் எல்லாம் முடியப் போகிறது. உனக்கு பிடித்த வாழ்க்கை நாளைய விடியலில் உனக்கு கிடைக்கும். நீ படும் கஷ்டங்களுக்கு முடிவு வந்துவிட்டது. விடியல் உனக்கு புது மகிழ்ச்சியை கொடுக்கப் போகிறது. ஒரு நாள் இந்த வாழ்க்கை எனக்கு பிடித்த மாதிரி மாறும் என்கின்ற நம்பிக்கையில் ஒரு நாள் எந்த நாள் என்று ஆச்சரியப்பட்டு காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை, விரைவில் வரப்போகின்றது. அதை நான் உனக்கு பரிசாக தரப்போகின்றேன். அந்த பரிசோடு ஒவ்வொரு நாளையும் நீ மகிழ்ச்சியோடு கொண்டாடு. நாளைய தினம் உனக்கு ஒரு மகிழ்ச்சி காத்திருக்கிறது. உன் மகிழ்ச்சியான முகத்தை காண நான் ஆசைப்படுகிறேன். என் மீது அளவற்ற பக்தி கொண்டிருக்கின்றாய். உனக்கு தேவையான சக்தி முழுவதையுமே தந்து உனக்கான அந்த நல்ல நாளை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். வரும், வரும், நிச்சயம் வரும். வரும் வெள்ளிக்கிழமைக்குள் எனக்காக ஒரே ஒரு நாள் ஒரு விரதம் மட்டும் இரு. சரியாக கடைபிடி. அதில் தவறு ஏதும் நேரக்கூடாது. விரதம் என்றால் உன்னை உண்ணாமல் இருக்கச் சொல்லவில்லை. எனக்காக அதிகாலையிலேயே எழுந்திருத்து எனக்காக ஒரு தீபமேற்றி என்னை முழு மனதாக அந்த நாள் முழுவதும் என்னை மறக்காமல் என்னுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. தவறு ஏதும் நேரக்கூடாது என்று மனதில் கவலையும் பயமும் கொண்டுள்ள என் குழந்தையே, உன்னை நான் அறிவேன். உன்னால் முடிந்த அளவிற்கு நீ முயற்க முயற்சி செய். அதில் குறைகள் இருந்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். அதையே நினைத்து பயந்து கொண்டிராமல் என் நாமத்தை உச்சரித்து கொண்டிருந்தால் போதும். நிச்சயம் உன் விரதம் வெற்றியிலேயே முடியும். நான் உன்னை கைவிட்டு விட்டேன் என்று நினைத்தாய் அல்லவா? அது மிகவுமே தவறு. உன் வாழ்வில் நான் ஒவ்வொரு நல்ல மாற்றமாக செய்து கொண்டு வருகிறேன். இப்போது நீ என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என நன்றாக புரிந்து கொண்டாய் அல்லவா? என்னை வழிபடத் தொடங்கி என்னோடு உன் மனதால் இணைந்து விட்டாய். இன்று நீ எதை நினைத்து எனக்கு முன்னால் தீபம் ஏற்றுகிறாயோ, இன்னும் ஒரு மாதத்திற்குள் அது நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கை வெல்லும், கவலைப்படாதே. ஏன் வாழ்கின்றோம், இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்ற எதிர்மறை எண்ணங்களோடு ஒவ்வொரு செயலையுமே நீ முடிவெடுக்காதே. இந்த வாழ்க்கை என்ற புத்தகத்தில் பல நிறையவே நல்ல நல்ல பக்கங்கள் வைத்திருக்கின்றன. அதில் நீ எந்த பக்கத்தில் இருக்கிறாய், பின்னால் என்ன வரப்போகிறது, எவ்வளவு சந்தோஷங்கள் காத்திருக்கிறது என்று அந்த பக்கத்தை பார்த்தால்தானே தெரியும். அதை நீ இன்னும் பார்க்கவே இல்லையே. கொஞ்சம் பொறு, பொறுமையாக இரு. பல மகிழ்ச்சியான தருணங்கள் அதில் நிறையவே இருக்கின்றன. உன்னை நான் கைவிட்டு விட மாட்டேன். நீ என்னுடைய அன்பு குழந்தை. நாளை காலை எழுந்திருத்து எனக்காக ஒரு தீபம் ஏற்றிப்பார். அந்த விரதத்தின் முழு பலனையும் அடைவாய். ஒரு மாதத்தில் நீ நினைத்தது அனைத்துமே நடக்கும், சந்தோஷமாகவே நடக்கும். என் மீது கொண்ட நம்பிக்கையே உனக்கு பல வெற்றியை கொண்டு வந்து சேரும்.
உன் படும் கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டத்தான் நான் வந்திருக்கின்றேன். நீ என்று எனக்காக விரதம் இருக்கிறாயோ அன்றே உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிந்துவிடும். கவலைப்படாதே, உனக்காகவே உன் அப்பா நான் காத்து கொண்டிருக்கிறேன். உனக்கு பல நல்லதுகளை செய்ய காத்து கொண்டிருக்கிறேன். இனி உன் வாழ்வில் ஒவ்வொரு நல்லதும் இனி ஒன்றன் பின் ஒன்றாக உனக்கு நடக்கும்படி நான் மாற்றி அமைக்கிறேன். நல்லது நடக்கும்.